ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். நேற்று பார்ட் நூற்றி முப்பத்தெட்டு வீடியோ போட்டிருந்தேன்ல, அதில் ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு. என்னோட தப்பு தான், தெரியாமல் அதுக்கு கண்டென்ட்டில் என் பசங்களோட வீடியோவும் இன்க்ளூட் ஆகிடுச்சு. அதை நான் செக் பண்ணாமல் போட்டுட்டேன். அதனால் யூடியூப்லேருந்து கைட்லைன் ஸ்ட்ரைக் வந்துருச்சு. அந்த வீடியோவை எடுத்துட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி போட்டது. அதனால் திரும்பவும் இன்றைக்கி அந்த வீடியோவை நான் சரி பண்ணி போடுறேன். உங்களுக்கு உண்மையாலுமே கிராமத்துக்கு அதில் பிடிச்சிருந்ததுன்னா திரும்ப பார்க்கறதுனால ஒரு தப்பு இல்லை, எங்களுக்காக பாருங்கள். இது ஃபுல்லாக என்னோட மிஸ்டேக் தான். ரொம்ப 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 சாரி. இனிமேல் நான் கவனமாக இருக்கேன். சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள். இல்லைன்னா பரவாயில்ல, நாளையிலேருந்து ரெகுலராக வீடியோ வரும். Thank you friends. Hi friends, last எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு காதலுக்கு அந்த சீஃப் கெஸ்ட் யார் யாருன்னு பார்க்கலாமா? அது வேற யாரும் இல்ல, கோகிலா, சாந்தி அண்ட் ராஜஸ்ரீ. வாழ்த்துக்கள் தோழிகளே. இதே மாதிரி நீங்களும் நம்ம கிராமத்து காதலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க பண்ண வேண்டியது இந்த எபிசோட முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்க போற கேள்விக்கு சரியான பதில சீக்கிரம் அனுப்புங்க. நீங்களும் நம்ம கிராமத்து காதலுக்கு வரலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம கிராமத்து காதலை பார்த்துட்டு இருக்க நண்பர்களே, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஊர்ல இருக்க புழுதியில நம்ம வீட்டுக்கு தான் வரும் போல. எவ்வளவுதான் ஒட்டை அடிக்கிறது? சீ, இப்பதான் ஆடி பதினெட்டுக்கு ஒட்டரை அடிச்சோம், அதுக்குள்ள எவ்வளவு ஒட்டடை பாரு. சீ, என்னடி லதா பண்ற? ஒரே தூசியமா இருக்கு. அத்தை, ஒட்டரை தான் அடிச்சிட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல. நீங்க உள்ள போய் சித்த உட்காருங்க, இல்ல வெளியே போய் கட்டில போட்டு உட்காருங்க. தூசிலே நிக்கிறீங்க. ஏண்டி ஏண்டி இவ்வளவு தூசி வருது? பின்ன ஒட்டடை இருந்தா தூசி வராதா? இப்பதான் சுத்தம் பண்ணேன் பாருங்க, அதுக்குள்ள எவ்வளவு ஒட்டடைன்னு. நான் ஒத்தாதான் செஞ்சிட்டு இருக்கேன்ல, அத பொறுமையா தான் செய்ய முடியும். நீங்க வெளியே போய் உட்காருங்க காத்தாட. எங்கடி வெளியே காத்து அடிக்குது காத்து. ஏதோ ஆடி மாசம் அம்மியே நவுருன்னு சொல்லுவாங்க, இங்க துணி கூட நசைய மாட்டுது, அப்படி அடிச்சிச்சு. இந்த ஆவணி மாசம் பிறந்தவும் வெயில் கொளுத்து என்னமோ சித்திர வெயிலாட்டம், அங்க எங்க காத்து வருது. சரி சரி, உள்ளனாவது போய் உட்காருங்க, நான் ஒட்டரை அடிச்சிட்டு கூப்பிடுறேன். சரிடி சரிடி. ஆமா, இப்ப எதுக்குடி ஒட்டரை அடிச்சிட்டு இருக்க? என்னத்த எப்படி கேட்டு புட்டிங்க? அடுத்த வாரம் விநாயகர் சதுர்த்தி, அதான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணலாம். இப்பயே கொஞ்சம் ஆரம்பிச்சாதான் கொஞ்சம் கொஞ்சம் சுத்தம் பண்ண முடியும். அதுதான். அட ஆமால, விநாயகர் சதுர்த்தி வேற வரப்போதா? அடுத்து ஒவ்வொரு விசேஷமா வந்துரும். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, தீபாவளி, பொங்கல்னு இனிமே ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு செலவு தான்.
லதாக்கா, லதாக்கா.
அட வாடி சாந்தி.
என்னக்கா வீடுதான் சுத்தம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாடி சாந்தி, இந்த அடுத்த வாரம் விநாயகர் சதுர்த்தி வருது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வீடை ஒதுங்க வைக்கலான்னு பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
நானும் அதை பத்தி பேசிட்டு போலாம் தாக்கா வந்தேன்.
சொல்லுடி சாந்தி, என்ன விஷயம்?
என்ன லதாக்கா இப்படி கேட்டு பிடிக்க? விநாயகர் சதுர்த்தி வருது, இந்த ஊர்ல நல்ல விநாயகர் செஞ்சு விற்கிறது நீங்க தானே, அப்ப என்ன கேள்வி கேக்குறீங்க? இந்த வருஷம் செய்றீங்கல்ல?
தெரியலடி சாந்தி, இன்னும் அதுக்கான ஏற்பாடெல்லாம் ஒன்றும் பண்ணல.
ஏன்க்கா இப்படி சொல்லிப்படுறீங்க? இந்த ஊர்ல இருக்க எல்லாரும் உங்ககிட்ட தானே விநாயகர் சிலை வாங்குவோம். அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். இந்த வருஷம் எனக்கு கொஞ்சம் பெரிய சிலையா வேணும். அதுவும் ரெண்டு வேணும். ஒன்று ஆற்றுல கரைக்க, ஒன்று வீட்டில் வைக்க. நல்லா அம்சமாக பார்த்து கண்ணு மூக்கு மொழியாக பார்த்து செய்யுங்க. அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். நீங்கள் என்னமோ இப்படி சொல்றீங்க.
எங்கடி சாந்தி, அவரும் மனசு சரியில்லாம இருக்காரு. தமிழ்ச்செல்வி நினப்பாவே இருக்கு வீடு முழுக்க. என்ன செய்யறதுனே தெரில, வேலையே ஓட மாட்டேது. ஏதோ சாமி கும்பிடணுமே, வருஷம் தவறாம சாமி கும்பிடணுமேங்கிறதுக்காக தான் இந்த வீடெல்லாம் சுத்தம் பண்றேன். விநாயகர் செய்யணும்னா அதுக்கு நிறைய வேலை இருக்கேடி. ஆத்தா என்ன ஆத்தா நீ பாத்துட்டு இருக்க, சொல்லு. எப்போதும் அக்கா தானே செய்யும். ஏ லதா, ஆமாடி, வருஷம் வருஷம் நம்ம தானே செஞ்சு இந்த ஊருக்கே விநாயகர் சிலை தருவோம். இந்த வருஷம் எதுக்கு இப்ப மூஞ்ச தூக்கிட்டு இருக்க? எல்லாம் நன்ன வேண்டியதை பண்ணணும். அது இல்லத்த, எப்போதும் தமிழ் செல்வி இருப்பா, உங்க மகனும் சந்தோஷமா இருப்பாரு, எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம். இந்த வருஷம் எதுவுமே சரியில்லையே. அடியே லதா, உன் குடும்பத்துல பிரச்சனைனா எதுக்குடி ஊர் தலையில வைக்கிற? அவங்களாம் உன்னை நம்பி தானே இருக்காங்க. உன்னை விட்டா வேற எங்க போய் விநாயகர் சிலை வாங்குவாங்க சொல்லு? நீ தானே வருஷம் வருஷம் செஞ்சு தருவ. அப்படி சொல்ல ஆத்தா. ஏக்கா அதெல்லாம் முடியாது, நான் தான் முதல்ல சொல்லிட்டேன். இனிமே ஊர்க்காங்கெல்லாம் திரண்டு வந்துருவாங்க உன்கிட்ட சொல்ல சொல்லி. சரியா, ஒழுங்கா செய்யுக்கா. சரிடி சாந்தி, பாப்போம். என் வீட்டுக்கார் வரட்டும், கலந்து பேசிட்டு சொல்றேன். செஞ்சு தரதா இருந்தா உனக்கு சொல்றேன், சரியா? சரிக்கா. அப்புறம் தெரு பசங்கெல்லாம் பெரிய சிலை வைக்கணும், டொனேஷன் வேற கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. உனக்கும் அதுல லாபம் கிடைக்கும் தானே சொல்லு. எல்லாம் பெரிய சிலையா வைக்க போறாங்களாம் தெருவில், அதனால நீ தான் செய்யணுமா அதுவும் சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்து சொல்லு. அப்புறம் வெளியூர்காரன் எவனாவது வந்து பிடிச்சிட்டானா அப்புறம் அடுத்த தடவை உனக்கு கிடைக்காது சொல்லிட்டேன். நான் வாரேன். சரிடி சாந்தி, நான் பாத்துக்கிறேன். ஏண்டி லதா, உனக்கு கூறு கீறு கெட்டு போச்சா? எதுக்கு நீ சாமி விஷயத்துல விளையாடுற? வருஷம் வருஷம் செய்வோல, இந்த வருஷம் எதுக்கு தட்டி கழிக்கிற? அத்தை, நீங்களும் என்னத்த புரிஞ்சுக்காம பேசுறீங்க? நான் வேணும்னு செய்ய மாட்டேன் நான் சொன்னேன். கடை வச்சிருக்கேன், இந்த நூறு நாள் வேலைக்கு போறேன், வீட்டையும் ஒரு ஆளா நான் பாத்துக்கிறேன். எப்படி தான் செய்ய முடியும்? அதுக்கு தனியா மண்ணு வாங்கணும், எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? ஏண்டி எங்களெல்லாம் பார்த்தா மனுஷனா தெரியலையா உனக்கு? நாங்க எதுக்கு இருக்கோம்? உனக்கு உதவி செய்யறோம், வேணான்னு சொல்லாத. சரி அத்தை, பாப்போம், உங்க புள்ள வரட்டும், பேசி பாப்போம். என்னமோ அந்த விநாயகர் வழி விட்டா செய்யதான் போறோம். பாப்போம் பாப்போம், எல்லாம் நல்லதே நடக்கும். சாமி விஷயத்துல குறை வைக்காத, சரியா? எப்போதும் செய்யற மாதிரி செய்யி, அதுல கொஞ்சம் லாபம் வரும் தானே, அதை வச்சு கூட குத்தகைக்கு இடம் வாங்கலாம். என்ன கூறு கட்டத்தனமா நீ யோசிக்கிறியோ லதா? சரி அத்தை, சாயங்காலம் உங்க மகன் வரட்டும், பேசிக்கலாம். நீங்க உள்ள போய் உட்காருங்க, தூசியில உட்காராதீங்க, போங்க. நம்ம குடும்பத்துக்கு அந்த பழக்கம் இருக்குல்ல, அதை ஒண்ணும் தட்டி கிடைக்காத. சொன்னதை கேளு, அப்படிதான் சொல்லுவேன். நம்ம இந்த வருஷம் செய்ய வேணாம்னு பார்த்தாலும் ஊர்க்காரங்க விடுற மாதிரி தெரியல. சரி, அவர் வரட்டும், பேசி பார்ப்போம். சரின்னா செய்ய வேண்டியதான். இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல, செஞ்சு கொடுத்துடலாம், பாப்போம். தமிழ்ச்செல்வி, தமிழ்ச்செல்வி, சீக்கிரம் சாப்பாடு கொண்டா, எம்பிட்டு நேரம்? ஆ, அதோ வரேம்மா. இந்தாங்க சாப்பிடுங்க. ஏய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நான் என்ன உன்ன மாதிரி சும்மா இருக்கேனா? நான் இன்னையில இருந்து மாமா கூட மில்லுக்கு அங்க இங்க அலைய போறேன் வேலை விஷயமா. எனக்கு கரெக்ட் டயத்துக்கு இனிமே சாப்பாடு வரணும், சரியா? ஆ சரிம்மா, இந்தாங்க சாப்பிடுங்க. வீட்ல சும்மா தான் இருக்க, டிஃபன் செய்ய கூட இவ்ளோ நேரமா? போ, இன்னும் கொஞ்சம் போய் சட்னி எடுத்துட்டு வா போ. அந்த எடுத்துட்டு வரேம்மா. ஒரு வேலை உருப்படியா செய்யறலா? சீ. ஏய் சீக்கிரம் வாடி. இந்தாங்கம்மா. இந்தானா, இத யாரு போடுவா? எடுத்து வைடி.
தமிழே,
ஏங்க வந்துட்டீங்களா? இருங்க, உங்களுக்கு டிஃபன் எடுத்துட்டு வரேன். ஏய், இத வச்சிட்டு போடி. ஆ சரிம்மா, இந்தாங்க. ஏங்க உட்காருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஏங்க இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இருங்க, இன்னும் கொஞ்சம் குருமா எடுத்துட்டு வரேன்.
ஏய் தமிழே நில்லு, இங்க வா.
என்னங்க சொல்லுங்க. ஏங்க ஏங்க உட்கார வைக்கிறீங்க? என்னங்க?
ஏன் இங்க வீட்டுல இருக்கவங்க மட்டும் தான் சாப்பிடணுமா? நீ சாப்பிடக்கூடாதா? உட்காந்து சாப்பிடு.
ஐயோ ஏங்க, நீங்க எல்லாம் வேலைக்கு போறவங்க, நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அம்மாவோட. ஆமா மாமா, அவ வீட்ல சும்மா தானே இருக்கா, அவ அப்புறம் சாப்பிட்டுக்குவா, நீங்க சாப்பிடுங்க.
ஏன் ஜோதி, உனக்கு கை கால்லாம் நல்லா தானே இருக்கு?
மாமா
பின்ன எதுக்கு தமிழ வேலை வாங்கிட்டு இருக்க? அவ என்ன உனக்கு வேலை செய்யணும், அவளுக்கு என்ன தலையெழுத்தா?
ஏங்க ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? விடுங்க, இந்த வீட்ல இருக்கவங்களுக்கு நான் வேலை செய்யாம என்ன பண்ண போறேன்? பரவாயில்ல விடுங்க, நீங்க சாப்பிட்டு கிளம்புங்க.
இரு தமிழ். ஏன் ஜோதி சொல்லு, சும்மா தானே இருக்க, நீங்க டிஃபன் செஞ்சு சாப்பிட வேண்டியதானே?
மாமா, இன்னையில இருந்து பெரிய மாமா என்ன மில்லுக்கு அங்க இங்கன்னு போய் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க சொல்லிருக்காரு, அதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன். அதனால தான் தமிழ் செல்வி கொண்டு வர சொன்னேன்.
இங்க பாரு ஜோதி, தமிழ்ச்செல்வி முன்ன மாதிரி இந்த வீட்டுக்கு வேலைக்காரி இல்ல, அவ இந்த வீட்டு மருமக, என்னோட பொண்டாட்டி, ஞாபகம் இருக்குல்ல?
ஏங்க இப்ப இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
நீ சும்மா இருடி, நான் பேசிக்கிறேன். என்ன ஜோதி புரியுது இல்ல? உனக்கு வேணுங்கிறத நீ செஞ்சுக்கோ.
அது இல்ல மாமா, தமிழ் செல்வி தான் கிச்சன்ல நின்னு வேலை பாக்குறா, அதனாலதான் அதை எடுத்துட்டு வர சொன்னேன்.
இங்க பாரு, வேலை செய்யறது யாருக்கும் தப்பு இல்ல. அதை நீ அன்பா கேட்டுனா நானே சொல்லுவேன். நீ அதிகாரத்தோட கேக்குற, என்னமோ அவ இந்த வீட்டு வேலைக்காரி மாதிரி. சரியா? அவ ஒண்ணும் வேலைக்காரி கிடையாது. ஏன் உங்க அம்மா சும்மா தானே இருக்காங்க, அவங்கள செஞ்சு கொண்டு வர சொல்லு, எதுக்கு இவள்கிட்ட சொல்ற?
மாமா எதுக்கு இப்ப இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நான் சும்மா தான் சொன்னேன் தமிழ் செல்வி கிட்ட.
அதெல்லாம் தேவையில்லை சரியா? என் பொண்டாட்டிக்கு இந்த வீட்டுல மரியாதை கிடைக்கணும், அப்படிதான். தமிழ்ச்செல்வி சாப்பிடு, நீ நீ சாப்பிடுன்னு சொன்னேன் சரியா?
ஏங்க என்னங்க?
உனக்கும் வயிறு இருக்கு, பசிக்கும்ல, சாப்பிடு.
சீ, என்ன பண்ணாலும் இதுங்க ரெண்டு பிரியவே பிரியாதுங்க போலயே. இதுங்களை இதுக்கு மேல சும்மாவே விடக்கூடாது. அவளுக்காக மாமா என்னை எம்பிட்டு பேச்சு பேசுறாரு. கருமம், இதெல்லாம் கேட்கணும்னு என் தலையெழுத்து.
சரி சாப்பிட்டு மேல வா சரியா?
சரிங்க. ஏய் நில்லுடி. சொல்லுங்கம்மா, ஏதாவது வேணுமா? என்னடி ரொம்ப நடிக்கிற? மாமா முன்னாடி என்னமோ என்னங்க என்னங்கன்னு என்னென்ன பேச்சு பேச வைக்கிற எங்க மாமாவை? இதுக்கெல்லாம் காரணம் நீதானே. ஐயோ நான் என்ன பண்ணேன்? ஆஃப்டர் ஆல் நீ ஒரு வேலைக்காரி, எனக்கு நீ வேலை செய்யக்கூடாதா? ஏன் கூட சரிசமமா உட்கார்ந்து சாப்பிடணுமா? ச்சே, இங்க பாருங்கம்மா, அதுக்கெல்லாம் நான் ஆசைப்படல சரியா? நான் இந்த வீட்ல வேலைக்காரியாவே இருந்துட்டு போறேன், எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்ல. அவரு என் மேல உள்ள பாசத்துல பேசினாரு, இதை இதோட விடுங்க. விடுறேன்டி விடுறேன், இதுக்கு மேல உன்னை எங்க வைக்கணும்னு எனக்கு தெரியும் சரியா? எவ்வளவு திமிரு உனக்கு. சரி இந்தா, நான் சாப்பிட்ட எச்ச தட்டை, இத போய் நீ கழுவு.
ஹேய், என்ன லுக் விட்டுட்டு இருக்க? எடுத்துட்டு போய் கழுவுடி வேலைக்காரி. சரிம்மா, நான் கழுவுறேம்மா. நேத்து வந்தவ என் முன்னாடி ஆட்டம் ஆடுறா. இவளுக்கு வைக்கணும். இதுக்கு மேல இவளை சும்மா விடக்கூடாது. எங்க பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும், பாத்துக்கிறேன். நேத்து வரைக்கும் பழைய சோறு தின்னவ இன்னைக்கு டைனிங் டேபிள்ல உட்காந்து சப்பாத்தி குருமா கேக்குது.
அக்கா அக்கா.
பாப்பா உள்ள யாருப்பா? சொல்லுப்பா, என்ன விஷயம்?
அக்கா, நான் இந்த ஊர் தான். எப்போதும் வருஷம் வருஷம் பிள்ளையார் வாங்கி வைப்போம். எல்லாருக்கிட்டையும் வசூல் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் பிள்ளையாருக்கு காசு கொடுத்தீங்கன்னா சிலைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களால முடிஞ்சதை பண்ணுங்கக்கா டொனேஷனு.
அப்படியாப்பா, நம்ம ஊர்ல வைக்கிறதுக்கு தானே? சரி, நான் டொனேஷன் கொஞ்சம் நிறையவே தரேன். என் பேரை பெருசா போடுவியா?
அக்கா, யார் அதிகமாக பணம் தராங்களோ அவங்க பேர் பெருசாவே போடுவேன்க்கா. கொண்டாங்க கொடுங்க, எழுதிக்கிறேன். இது என்ன அதிசயம், டொனேஷன்லாம் தரா என் பொண்டாட்டி.
சரி சரி, சத்த இரு, எடுத்துட்டு வரேன். இங்க பாருப்பா, இதுல நாலாயிரம் ரூபா இருக்கு.
அடியாத்தி, நாலாயிரமா?
என்ன, இந்த ஊர்ல ஒருத்தியும் நாற்பது ரூபாய்க்கு மேல தரமாட்டாளுங்க. இந்த பொன் வண்டு நாலாயிரம் கொடுத்துருக்கேன். சிலை பெருசா வாங்கி என் பேரை முதல்ல போடணும், சரியா?
சரிக்கா சரிக்கா, நாலாயிரம் கொடுத்துருக்கீங்க. அப்ப இந்த ஊர்ல நீங்க தானே பெரிய டோனரு. நான் உங்க பேரே பெருசா போட்டுறேன், கட் அவுட்லயும் போட்டுறேன், கவலையே படாதீங்க. உங்க பேருக்கா?
என் பேர் பொன்வண்டு, பெருசா இருக்கணும், சரியா?
சரிக்கா சரிக்கா, உங்க பேர் தான் முதல்ல இருக்கும். சரி வரேன்க்கா, ரொம்ப நன்றிக்கா. அடியே மொட்டச்சி, உனக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா? ஏதடி இம்புடு காசு? ஏண்டி ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டியாடி முன்னெல்லாம், இப்ப நாலாயிரம் ரூபாய் கொடுத்துருக்க.
யோ, இந்த ஊர்க்காரங்களாம் என்னை எப்படி பார்த்துருப்பாளுங்க ஏளானமா. இனிமே இருக்கு இந்த பொன்வண்டோட ஆட்டத்தை. இந்த ஊர்ல இருக்கவ எல்லாரும் என்கிட்ட தான் வரணும், பாத்துக்க.
அடியே கள்ள நோட்டு எதுவும் அடிக்கிறியாடி? எதா இருந்தாலும் சொல்லிடி, மாட்டிக்க போறடி.
யோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சத்த சும்மா இரு, சரியா?
Rita Rita Rita.
அடியே கோகிலா, என்னடி வரும்போதே ரீட்டா ரீட்டான்னு ஏலம் விட்டு வர, என்ன விஷயம்?
கோகிலாக்கா வாங்கக்கா, சொல்லுங்கக்கா.
ரீட்டா, இத புடி, இத பாரேன்.
அக்கா என்னது இது? ஏதோ சினிமா டிக்கெட் மாதிரி இருக்கு, யாருக்கு?
ஆமா ரீட்டா, இது டிக்கெட் தான். எங்க வீட்டுக்கார ஆபீஸ்ல ரெண்டு டிக்கெட் கொடுத்தாங்க ஜோடியா போக சொல்லி. திடீர்னு ஊர்ல ஒரு சொந்தக்காரங்களுக்கு விசேஷம் வந்துருச்சு. நானும் என் வீட்டுக்காரரும் உடனே போடணும். அது இல்லாம இதை ஜோடியா தான் போய் பார்க்கணுமாமே, அப்படி கொடுத்துருக்காங்க டிக்கெட்டு. என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, உனக்கும் சுரேஷ்க்கு இப்போதானே கல்யாணம் ஆச்சு, ஜோடியா போயிட்டு வரீங்கன்னா டிக்கெட்டை கொண்டு வந்தேன்.
அப்படியாக்கா, சரிக்கா, போயிட்டு வரோம்க்கா.
ரீட்டா, இன்னைக்கு சாயங்கால காட்சி தான், நம்ம ஊருக்குள்ள ஓடுறதா. நல்லா இருக்கான் படம், போய் பார்த்துட்டு வா, சரியா? மறந்துடாத. சுரேஷ்க்கு ஃபோன் பண்ணி சீக்கிரம் வர சொல்லு.
அடியே கோகிலா.
என்னக்கா சொல்லுக்கா.
ஏண்டி ஜோடியா போயிட்டு வர சொன்னா இந்த ஊருக்குள்ள இவங்க ரெண்டு பேர் தான் ஜோடியா இருக்காங்களா? வேற யார் ஜோடி உன் கண்ணுக்கு தெரியலையா என்ன?
எக்கா பொண்ணுண்டக்கா, ஏன்க்கா அப்படி பேசுற? இப்பதானே சுரேஷ்க்கு ரீட்டாக்கு கல்யாணம் ஆச்சு. அது இல்லாம பாவம் நானும் பாக்குறேன், அதுங்க ரெண்டும் எங்கேயுமே வெளியே போனதே இல்ல. சரி ஃப்ரீயா கிடைச்சிச்சுன்னு குடுக்கலான்னு வந்தேன். ஏன்க்கா அப்படி பேசுற? வேற யாருக்கு கொடுக்க சொல்ற?
ஏண்டி கூறு கட்டவளே, உனக்கு கண்ணு என்ன கெட்டு போச்சாடி கோகிலா? ஏன் இந்த வீட்டுல இன்னொரு ஜோடி இருக்குல்ல, அவங்களுக்கு கொடுத்தா என்ன?
என்னக்கா சொல்ற? இன்னொரு ஜோடியா? யாரு?
என்னடி கோகிலா இப்படி கேட்டுப்புட்ட? நானும் என்ற புருஷனும் தான்.
எக்கா ஜோடியா வர சொன்னாங்கக்கா. என்னக்கா?
ஏண்டி கோகிலா, அப்ப நானும் என் புருஷனும் ஜோடி இல்லையா என்ன? ஆ, நாங்களும் ஜோடி தானே. அடியே நெட்ட கொக்கி, இங்க குடுறி டிக்கெட்டை. அடியே மருமவளே, ஓசியில கிடைச்சா உடனே ஓடலான்னு பாக்குறிய படத்துக்கு. நானும் என்ன மாமனும் தான் இன்னைக்கு படத்துக்கு போறோம். மாமோய் சாயங்காலம் கிளம்பு, நம்ம போயிட்டு வந்துருவோம். நாங்க மட்டும் என்ன படம் பாக்குறோமா என்ன? நீ அது மெட்ராஸ்ல சுத்தி பார்த்த, நாங்க அதுக்குள்ள பாக்கல, நாங்க போய்க்கிறோம். என்னயா போலால?
அடியே அவங்க ரெண்டு பேரும் சின்ன சிறுசு, போயிட்டு வரட்டுமே விடாண்டி.
யோ மாமோய், ஒரு மரியாதைக்கு கூப்பிடுறேன், ஒழுங்கா வரதுனா வா, இல்ல நீ வரலன்னா சொல்லு, நான் இன்னொரு ஜோடியை தேடிக்கிறேன்.
பொண்ணுண்டக்கா நான் சொல்றத கொஞ்சம் கேளுக்கா.
அடியே கோகிலா, உனக்கே இலவசமா டிக்கெட் கிடைச்சிச்சு, எனக்கு வந்து கொடுத்த. நாங்க ஜோடியா போனா என்ன என்ன எங்க ஜோடி போக கூடாதுன்னு ஒண்ணும் இல்லைல்ல, நாங்க ரெண்டு பேரும் ஜோடியா போய்க்கிறோம். உனக்கு தேவை ஜோடியா அம்பிட்டு தானே, நாங்க பாத்துக்கிறோம், நீ ஊருக்கு கிளம்பு.
என்னமோ பண்ணுங்கக்கா, போனா சரிதான், நான் வரேன். தெரியாதனமா டிக்கெட் கொடுக்க வந்துட்டோம், பேசாம கிழிச்சு போட்டு போயிருக்கலாம்.
யோ கோகிலா சொன்னது கேட்டதுல, சாயங்கால காட்சி, கிளம்பி ரெடியாரு, போயிட்டு வந்துரும். சரியில்ல? அடியே நெட்ட கொக்கி, நாங்க ரெண்டு பேரும் படத்துக்கு போயிட்டு வந்துரும், நீ நல்லதா ஏதாவது சமைச்சு வை, சரியா?
ஆ சரிங்க அத்தை. பூ, இந்த மொட்டை கிழவிக்கு வெக்கமே இல்லை. இந்த வயசுல ஜோடியான் ஜோடி, ஓசியில கிடைச்சா என்ன தத்துக்கெல்லாம் அலையுது. கருமம், இது திருந்தவே திருந்தாது. அதுவே போயிட்டு வரட்டும். அது போன நேரத்துல கொஞ்ச நேரம் வீட்டுல நிம்மதியானாவது இருக்கலாம்.
ஹாய்டி ராஜஸ்ரீ. ஹாய் இசை. ஏய் இங்க பத்தியா, தமிழம்மா சொன்ன மாதிரி நான் கிராமத்து வீடு கட்டிட்டு வந்துட்டேன். நல்லா இருக்கா? ம் நல்லா தாண்டி இருக்கு. ஏய் ஏன்டி சோகமா இருக்க, என்னாச்சுடி? ஒன்னும் இல்லடி இசை, இன்னைக்கு நான் பள்ளிக்கூடத்துக்கே வரக்கூடாதுன்னு நினைச்சேன். ஏய் ராஜஸ்ரீ ஏன்டி என்னடி ஆச்சு? தமிழம்மா சொன்ன மாதிரி என்னால வீடு கட்ட முடியலடி. நேத்து நான் வெளியே போயிட்டேன்டி, கட்டவே இல்லை, எல்லாரும் செஞ்சுட்டு வந்துட்டாங்க. எனக்கு பயமா இருக்குடி, அதான் அதே நினைச்சிட்டு இருக்கேன். ஏன்டி செய்யல? நேத்து தான் அம்புட்டு தூரம் சொன்னாங்கல்ல. சரி வீடு பாத்துக்கலாம். இல்ல இசை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. தமிழம்மா வேற முட்டி போட வைப்பாங்களா, அதான் என்ன செய்யறதுனே தெரியல. விடுறி ராஜஸ்ரீ பாத்துக்கலாம். இல்ல இசை, பேசாம நான் இப்படியே வீட்டுக்கு போயிடவா? எப்படி போவ? வீடு, நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், பாத்துக்கலாம். ஏய் இசை, என்னடி சொல்ற? என்ன ஐடியாடி சொல்லுடி. அதுவா, சொல்றேன் சொல்றேன்.
காலை வணக்கம் பிள்ளைகளா.
ஏய் ராஜஸ்ரீ இரு இரு, தமிழம்மா வந்துட்டாங்க, அப்புறம் சொல்றேன். காலை வணக்கம் அம்மா.
காலை வணக்கம் அம்மா. வணக்கம் வணக்கம். நான் சொன்ன மாதிரி எல்லாரும் கிராமத்து வீடு கட்டிட்டு வந்தீங்களா?
ஆ வந்துட்டோமா, செஞ்சுட்டோமா.
சரி சரி, இசை நீ தான் முதல்ல எழுந்திரி, காட்டு வீட.
இசை உன்னை தாண்டி கேக்குறாங்க, அடுத்து என்ன தாண்டி கேட்பாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி இசை, என்னடி பண்றது? ஏய் கவலைப்படாத ராஜஸ்ரீ, நான் பாத்துக்கிறேன். ஒரு ஐடியா வச்சிருக்கேன், நான் சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு மட்டும் சொல்லு, சரியா?
இசை அங்க என்ன பேச்சு, எழுந்திரி காட்டு உன் வீட.
தமிழம்மா, இதான் என்னோட வீடு, கிராமத்து வீடு. பாத்தீங்களா, தோட்டம், நிறைய மரக்கன்று எல்லாம் வச்சிருக்கேன்.
இசை உண்மையாலுமே நல்லா பண்ணியிருக்க. பாருங்க இசை எவ்வளோ மரக்கன்று வச்சிருக்கான்னு. முக்கியமே நம்ம வீட்டுக்கு மரக்கண்கள் தான். மரக்கண்கள் நட நட தான் நம்ம வீடும் சரி நாடும் சரி செழிக்கும். சரியா? எல்லாரும் கை தட்டுங்க இசைக்கு. சரி இசை நீ உட்காரு. ராஜஸ்ரீ எந்திரி, உன்னோட வீட்டை காட்டு. ஏ ராஜஸ்ரீ என்ன முழிச்சிட்டு இருக்க? உன் வீட்டை காட்டு, எங்க உன் வீடு?
ஏ ராஜி ராஜி இந்தா இதான் உன் வீடுன்னு சொல்லு. ஏ இசை என்னடி சொல்ற? சொன்னா கேளு, கையை நீட்டி இதான் என் வீடுன்னு சொல்லு.
ராஜஸ்ரீ என்ன முழிச்சிட்டு இருக்க? வீடு செஞ்சியா இல்லையா?
அம்மா அது வந்து அது வந்து இதாம்மா என்னோட வீடு.
என்னது இதான் உன் வீடா? ஏ இசை எழுந்திரி. இசை அவ என்ன இது என் வீடுன்னு சொல்றா, இது நீ உன் வீடுன்னு சொல்ற, இது யாரோட வீடு? இசை இது உன் வீடா?
ஆமாம்மா இது என் வீடுதாம்மா.
ராஜஸ்ரீ அப்ப இது யார் வீடு?
அம்மா இதுதாம்மா என் வீடு.
நிறுத்துங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் காலையிலே எனக்கு பைத்தியம் பிடிக்க வைக்கிறீங்களா? ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க, இது யாரோட வீடு?
தமிழம்மா இது நான் செஞ்ச வீடுதான்.
இசை இது நீ செஞ்ச வீடுனா ராஜஸ்ரீ இதுவும் என் வீடுங்கிறாளே, அப்ப ராஜஸ்ரீ வீடு எது?
அம்மா அது வந்து ராஜஸ்ரீ என் வீட்டுல வாடகைக்கு இருக்கா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
நண்பர்களே, எபிசோட ஸ்கிப் பண்ணாம முழுசா பாத்தீங்களா? அப்போ இது கேள்விக்கான நேரம். கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கு கேள்வி என்னன்னா, சாந்தி லதாவிடம் மொத்தம் எத்தனை பிள்ளையார் கேட்டார்? மறுபடி சொல்றேன், சாந்தி லதாவிடம் மொத்தம் எத்தனை பிள்ளையார் கேட்டார்? கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நீங்களும் நம்ம கிராமத்து காதலுக்கு வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. உங்க இந்த வீடியோ பத்தி கருத்துக்களையும் நீங்க நம்ம கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல சொல்லலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் சாப்பிட்டு நம்ம கிராமத்து காதலை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாய், இன்னொரு எபிசோட்ல பார்க்கலாம். Love you all.